இப்பொழுது நேரடியாக சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் மரபுள்ள மனித சமுதாயத்தை பற்றியும் இப்பொழுது எடுத்துக்கொள்வோம். அதிகபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டு தான் எகிப்திலோ மெசபட்டோமியாவிலேயோ இந்தியாவிலேயோ மனிதர்கள் தோன்றி வெவ்வேறு வகையான ஆட்சியும் அரசர்களும் இருந்து சாம்ராஜ்யங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பெரும்பாலும் தெரிந்தது சிறு உழவு தொழில், சிறு நெசவு தொழில், சிறு சிறு கருவிகள் பண்ணுவது, அடுத்தாற்போல் போர்க்குணம் கொண்டு அடுத்தடுத்த நாட்டை போராடி சண்டை போட்டு தேடி பிடிப்பது, பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இந்த மூன்றும் தான் மனிதர்களை ஆட்டுவித்திருக்கிறது பல காலமாக. இதெல்லாம் தாண்டி நாம் எப்பொழுது மதம் என்று துவங்க ஆரம்பித்திருக்கிறது என்றால் சுமார் நாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மதம் என்று தோன்றியிருக்கு வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுதுதான், அல்லது மூவாயிரம் ஆண்டுகள் வைத்துக் கொள்ளலாம். அந்த மூவாயிரம் ஆண்டுகள், அதாவது கிமு ஆயிரத்து வாக்கில்தான் ஜொராஸ்டர் தோன்றியிருக்கிறார், யூத மதத்தினுடைய ஆபிரகாம் தோன்றியிருக்கிறார், இந்து மதத்தினுடைய ரிக்வேத மதங்கள் எல்லாம் தோன்றியிருக்கின்றன. இவையெல்லாம் சுமாரான காலகட்டங்கள், சரியாக தெரியாது. ஆனால் மிக முக்கியம் என்னவென்றால் அந்த காலகட்டத்திலிருந்து மதங்களுக்குள்ளேயே பல வகை தோன்றி மறைந்து காணாமல் போய்விட்டன. எப்படி சாம்ராஜ்யங்கள் தோன்றி மறைந்தனவோ அதே போல மதங்களும் தோன்றி மறைந்தன. எல்லாம் முடிந்து சுமார் கிபி ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்துவிட்டோம். இந்த காலகட்டத்தில் உலகத்தில் நான்கு பெரிய மதங்கள் அத்தனை போராட்டங்களையும் தாண்டி நின்று நிலைத்து விட்டன. மூன்று மதங்கள் சொல்லலாம். ஓரிரை கொள்கையை கொண்ட யூத மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம். இது எல்லாம் மேலே நாட்டு மதங்கள். இந்து மதம், புத்த மதம், இது கீழே நாட்டு மதங்கள். இவை தவிர மகாவீரருடைய ஜெயின மதமும் இருந்தது, இருக்கின்றது இப்பொழுதும். சைனாவில் கன்ஃபியூஷஸ் மதம், டாயிசம் இருக்கிறது. ஜப்பானில் ஷின்டோயிசம் இருக்கிறது. நேரடியாக மேற்கே போனால் ஜூவிஷமும் இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் சின்ன சின்ன மதங்கள். ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் சீக்கிசம் வந்திருக்குது, பஹாயிசம் வந்திருக்குது. இவைகள் எல்லாமே இந்து மதம் மற்ற மதங்களுடைய கலவைகள், சின்ன சின்ன மதங்கள். ஆனால் குறிப்பாக சொல்லப்போனால் ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் பெரிய மதங்கள் எதுவும் தோன்றவில்லை. நான்கு மதங்கள் உறுதியாக நிலை பெற்று நின்றுவிட்டன. அவை என்னவென்றால் கிறிஸ்தவம், இஸ்லாம், இந்து மதம், புத்த மதம். இவைகள்தான் மிகவும் ஆளுமையாகவும் பரவலாகவும் நிலைத்து நின்றுவிட்டன. இப்பொழுது கவனியுங்கள், இந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னால், கிபி ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னால் அறிவியல் மிக மிக குறைவு, இல்லாமல் இல்லை. ஆர்கிமெடிஸ் அற்புதமான விஞ்ஞானி, அரிஸ்டாட்டில் அற்புதமான விஞ்ஞானி. அதே போல் இந்தியாவிலும் பல விஞ்ஞானிகள் இருந்திருக்கிறார்கள். உதாரணமாக வராகமிகிரா, ஆரியபட்டா போன்ற பல விஞ்ஞானிகள் இருந்திருக்கிறார்கள். தொல்காப்பியரும் ஒரு வகை விஞ்ஞானி தான். இவரெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்றாலும் ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் தான் விஞ்ஞானம் ஒரு போராட்டத்தில் நின்று மேம்பட்டு நிலைத்து ஆணித்தரமாக வாழ்க்கையை மாற்ற துவங்கியது. ஏனென்றால் இந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் தான் மனித சமுதாயம் மிடில் கிளாஸ் பீப்புள், நடுத்தர மக்கள் கைக்கு வந்தது. ஆகவே நம்மை பொறுத்தவரையில் ஆயிரத்தி ஐநூறு தான் அறிவியலின் துவக்க கட்டம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னால் எல்லாம் அறிவியலுக்கு முன்னது, ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னாலெல்லாம் அறிவியலுக்கு பின்னது என்று நாம் வழிவகுத்துக் கொள்ளலாம். ஆர்பிட்ரியாக நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஆயிரத்தி ஐநூறுக்கு பின்னால் பல மக பெரிய விஞ்ஞானிகள் தோன்றினார்கள். Tycho Brahe, Copernicus, Kepler, Galileo, Newton, Laplace, Lagrange அப்படியே வாழையடி வழியாக வந்து கொண்டிருந்தார். பின்னர் ஃபாரடே, மேக்ஸ்வெல், ஹெர்ட்ஸ் வந்தார். இவர்களெல்லாம் வந்து கொண்டிருந்தார். இவர்களெல்லாம் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில், விஞ்ஞானத்தில் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த சார்லஸ் டார்வின் போன்ற பயாலஜியிலும் சிறந்த விஞ்ஞானிகள் தோன்ற ஆரம்பித்து விட்டார்கள். இதெல்லாம் காலம் போய்கொண்டே இருக்கையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டுல துவக்கம் வந்துவிட்டோம். இருபதாம் நூற்றாண்டுடைய துவக்கத்தில் மகா பெரிய விஞ்ஞானிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு Einstein, Chandrasekhar, Sir C V Raman போன்றோர் வந்திருக்கார்கள். Thomas Hardy, Paul Dirac, Pauli போன்ற மகா பெரிய வரிசையாக விஞ்ஞானிகள் வந்தார்கள். அந்த வகையில் வந்தவர்களில் ஒரு முக்கியமானவர் பாடின் என்றவர். அவர்தான் மைக்ரோ சிப்ஸுக்காக செமிகண்டக்டரை கண்டுபிடித்தார். வரிசையாக பல விஞ்ஞானிகள், பல விற்பனர்கள், பல இன்வென்டர்ஸ் வந்து கொண்டே இருந்தார்கள். இந்த காலகட்டம் தாண்டி இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மகா பெரிய சாதனை படைத்தவர்கள் பலர். அதில் மூன்று பேர் குறிப்பிடத்தக்கவர்கள். முதலில் Bill Gates, Steve Jobs, Elon Musk என்றவர்கள். இவர்களெல்லாம் இந்த பேசும் மொழியை, மனிதர்கள் மனிதர்கள் பேசும் மொழியை தாண்டி மனிதர்கள் கருவிகளோடு பேசக்கூடிய டிஜிட்டல் ரெவல்யூஷனை கொண்டு வந்தார்கள். எலக்ட்ரானிக்ஸ் வந்து மிகப்பெரிய கருவிகள் எல்லாத்தையும் சுருக்கி கையளவில், கையடக்கத்தில் உங்களுடைய மொபைல் உலகத்தையே உங்கள் கைக்குள், உங்கள் பட் உங்களுடைய சட்டை பைக்குள், பாக்கெட்டுக்குள், you can put the world in your pocket என்று சொல்வது போல அந்த அளவு உலகம் சுருங்கி உங்கள் கைக்குள் வந்துவிட்டது. உலகம் சுருங்கி கைக்குள் வந்து ஒரு விசித்திரம் என்னவென்றால், அடுத்த விசித்திரம், உலக மக்கள் அனைவருக்கும் அறிவு போய் சேருகிறது. விருப்பமோ விருப்பமோ இல்லையோ அறிவு தெரிந்து வருகிறது. காற்றை சுவாசிப்பது போல அறிவு எங்கு வேண்டுமானாலும் நாம் சுவாசித்துக் கொள்ளலாம்.
இந்த மூன்று பேரும் உலகை உலுக்கி கொண்டிருக்க அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் இருந்து இன்னும் ஒரு மூன்று பெரிய ஜாம்பவான்கள் தோன்றினார்கள். அவர்கள் உருவாக்கியது என்னவென்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் என்னவென்றால் எளிய உதாரணம் சொன்னால் புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அலாவுதீன் அற்புத விளக்கு இந்த கதை சிறு வயசிலிருந்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அற்புத விளக்கை ஒரு தடவை அலாவுதீன் தேய்த்தால் அது உடனே உனக்கு என்ன வேணும் என்று வந்து தோன்றி அவன் கேட்ட பணிகளை உடனே செய்துவிடும். கேட்ட யோசனைகளையும் சொல்லிவிடும். என்ன வேண்டுமானாலும் அது செய்யும். பணிந்து குனிந்து செய்யும். செய்துவிட்டு உனக்கு முன்ன வேண்டுமா இல்லை வேறு வேணுமா என்று கேள்வி கேட்கும். அப்படி ஒரு அற்புத கதைக்கு இப்பொழுது ஒரு நிஜமாகப்பட்டது இந்த மூன்று பேரால். ஒருவர் ஜாஃபரி ஹில்டன், அடுத்தாற்போல் சாம் ஆல்ட்மேன், மூணாவது யான் வாங்.
இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு கருவியையும் ஒரு அதற்கு வேண்டிய ஒரு சாஃப்ட்வேர் திறமையும் நியூரல் நெட்வொர்க்கையும் உருவாக்கி விட்டார்கள். அது என்ன செய்யும் என்றால், நீ உங்களுக்கு இப்போ எல்லோர் கையிலுமே ஒரு மொபைல் இருக்கிறது. அதில் open A I, open artificial intelligence ஒரு பகுதி, அதில் சாட் ஜிபிடி ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் தொட்டு, அதை அலாவுதீன் அற்புத விளக்கத்தோடு போல் தொட்டு எனக்கு தமிழினுடைய மிகச்சிறந்த நான்கு இலக்கியம் சொல்லுங்கள் என்றால் அது ஆராய்ந்து சொல்லும். அது சொல்லி முடித்த உடனேயே இது பத்தாது, எனக்கு பாரதியோடு நீங்கள் மில்டனையோ அல்லது கம்பனையோ கம்பேர் பண்ணி சொன்னாலும் செய்யும். அதெல்லாம் பற்றாது, எனக்கு எப்படி கல்பாக்கத்தில் அணு உலைக்கூடத்தில் எப்படி தொடர்ந்து மின்சாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு கிட்டது கேளுங்கள் சொல்லும். இத்தனைக்கும் பதில் உடனேக்கு உடனே சொல்ல முடியும். அந்த ஒரு மகா பெரிய சாதனை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உங்களுக்கு ஒரு அறிவுத்திறம் சார்ந்த ஒரு உதவியாளரை இந்த மூன்று பேரும் உருவாக்கி கொடுத்து விட்டார்கள். உலகம் இனி எப்படி மாறப்போகிறது என்று யாராலும் கற்பனை பண்ண முடியும். எல்லோரும் தலையை பிய்த்து கொள்ளும் அளவுக்கு உலகம் அறிவுத்திறமும் செயல்திறமும் பெற்ற ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது.
இந்த இடத்தில் ஒரு குறிப்பான விஷயத்தை சொல்ல விரும்புகின்றேன். தமிழில் கணவன் என்ற சொல்லுடைய கருத்து என்னவென்றால், ஒரு பெண்ணுக்கு கண் போன்றவன் கணவன். என்ன அர்த்தம் என்றால், கணவனை அந்த பெண் கண் போன்று பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உண்மைதான், பாதுகாத்துக் கொள்கிறார். அடுத்த அர்த்தம் என்னவென்றால், இந்த பெண்ணுக்கு கணவன் தான் கண். அதாவது கணவனுக்கு என்னென்ன தெரியுமோ அவன்தான் வெளி உலகமெல்லாம் போய் வருகிறான், பலரோடு பழகுகிறான். அவனுடைய அறிவையும் அவனுடைய கொள்கையும் அவனுடைய பழக்க வழக்கத்தையும் தான் ஏற்றுக்கொண்டு பெண் இந்த உலகத்தையே கணவன் மூலம்தான் பார்க்க முடியும். அதாவது வெளி உலகத்திற்கு கணவன்தான் கண். ஆகவே தான் இந்த ரெண்டு பொருள் அடக்கத்தில் தான் கணவன் என்ற சொல் தமிழில் வந்தது. இப்பொழுது கவனியுங்கள், உலகம் மாறிவிட்டது. எந்த பெண் வேண்டுமானாலும் மொபைலோ இன்டர்நெட்லேயோ எந்த சிந்தனை வேண்டுமானாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எந்த பெண்ணும் அறிவாளியாகலாம், எந்த பெண்ணும் திறமைசாலியாகலாம். ஆகவே என்னை பொறுத்தவரையில் பெண் சமுதாயத்திற்கு இத்தனை காலம் பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய புரட்சியாளர்கள் எவ்வளவோ பாடுபட்டாலும் அது நிறைவேறவில்லை.
என்ன நடந்ததென்றால், இருபதாம் நூற்றாண்டிலும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் இன்டர்நெட் வந்த பிறகுதான் இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு விடுதலை கிடைத்தது. அறிவு தேடுபோது கிடைக்கும். ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு புத்தி கூர்மையோடு செய்ய முடியுமோ அதே அளவு புத்தி கூர்மையோடு அறிவு செறிவோடு பெண் செய்ய முடியும் என்பதை நிரூபிக்க வழிவகுத்தது விஞ்ஞானம். ஒரு காலத்தில் ஷெல்லியோட கவிதைகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ப்ராமத்யூஸ் அன்பவுண்ட் என்று. ஷெல்லி ஒரு பயங்கரமான தெளிவான பகுத்தறிவாதி. அவர் சொன்னார், பிராமத்யூஸ் என்ற ஒரு குட்டி கடவுள்தான் ஃபயரை, தீயை பயன்படுத்தக்கூடிய திறமையை மனிதனுக்கு கொண்டு வந்து கொடுத்தார். ஆகவே மனிதன் அதை பயன்படுத்தி அறிவாளி ஆகிவிட்டான், இறைவனுக்கு சமமான அறிவாளி ஆகிவிட்டான். பிரச்சனை அதுதான். அறிவாளியாகிய காரணத்தினால் பிராமித்தஸுக்கு கடுமையான தண்டனையும் தரப்பட்டது. அந்த கதை போகட்டும். இப்பொழுது நான் சொல்வது கேளுங்கள். இன்டர்நெட்டும் அண்மை காலத்து விஞ்ஞானமும் தான் பெண்களுக்கு விடுதலை தந்த பிராமத்யூஸ். ஆணுக்கு சமமாக, ஆணுக்கு நிகராக பெண்கள் எல்லாம் செய்ய முடியும் என்பதை நிரூபிக்க வழி வகுத்தது தத்துவங்கள் அல்ல, வேதங்கள் அல்ல, கவிதைகள் அல்ல, சயின்ஸ், அறிவியல், விஞ்ஞானம். ஆகவே என்னை பொறுத்தவரையில் பெண்களுக்கு பிராமத்யூஸ் விஞ்ஞானமும் இன்டர்நெட்டும் தான்.